JANANAYAGANுக்கு வந்து RED GIANT வெளிப்படையாக ஒரு நெருக்கடியும் கொடுக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் இப்போ விஜயை வைத்து தொடர்ந்து படம் ரிலீஸ் பண்ணி பெரிய அளவு லாபம் பார்த்த தியேட்டருக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா விஜய் படத்துக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. அதை தாண்டி பராசக்தி படத்தை RED GIANT release பண்ணும் பொழுது ரெட் ஜெயண்ட்டுக்குன்னு தியேட்டர் வட்டாரத்தில் ஒரு பெரிய மரியாதையும் ஒரு பயமும் இருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இவங்களே உட்காந்து பேசி, சார் இப்போ ஒரு படத்தை முன்னாடி கொண்டு வாங்க, ஒரு படத்தை பின்னாடி கொண்டு வாங்கன்னு பேசுவாங்க. ஆக்சுவலாக இதில் ஆட்டோமேட்டிக்காக அப்படி தான் நடந்துருச்சு. JANANAYAGAN வந்து 9ஆம் தேதி ரிலீஸு, பராசக்தி வந்து 13ஆம் தேதி ரிலீஸ். அப்போ இடையில வந்து 3 நாள் 4 நாள் இருக்கு. அப்போ இந்த 4 நாள் வசூலுங்கிறது ஒரு மிகப்பெரிய வசூலாக மாறும். இந்த 4 நாளுமே அந்த படம் தான் எல்லா தியேட்டர்லையும் ரிலீஸ் ஆகும். எல்லா ஸ்க்ரீன்லையும் 1100 சொச்சம் ஸ்க்ரீன்லையும் பராசக்தி மட்டும் இதுதான் ஓடும், JANANAYAGAN மட்டும்தான் ஓடும். அப்போ எவ்வளவு கலெக்ஷன் எடுக்கணுமோ அவங்க எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு இது வரும் பொழுது இதற்குண்டான கலெக்ஷன் வரும். அப்போ இதுல ஒரு பாதி தியேட்டர் நிச்சயமா அதுக்கு கிடைக்கும். அதனால இதுல வந்து ஒரு பெரிய அளவு குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பட்டு ஒருவேளை இவர் அரசியல் மேடைகள்ல எந்த அளவுக்கு வந்து திமுகவை தாக்கி பேசுறாருங்கிறத பொறுத்தும் இந்த விஷயம் இருக்கு.